Welcome back to Sai Sripriya channel. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் பார்த்தீங்கன்னா, ஃபிஃப்டீன் மினிட்ஸில் சிக்கன் தண்ணி குழம்பு எப்படி வைக்கிறதாங்க சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு குக்கரை வச்சுக்கோங்க. மூணு டீஸ்பூன் கல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஆல் ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கின பிறகு நான் மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன் சிக்கன், அதை சேர்த்துக்கிறேன். ஆல் ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நான் ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருக்கிறதால மிளகாத்தூள்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அது மாதிரி தான் சேர்த்துருக்கேன், நிறைய சேர்க்கலை. ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தேவையான தண்ணி ஊற்றி மூணு விசில் விட்டு இறக்கிடுங்க. இறக்கிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த வாசனை இருக்குது பாருங்கள், வாயில் எச்ச ஊறுங்க. நீங்கள் ரோட்டு கடையில் போய் வாங்கி இட்லி சேர்வாவும் சாப்பிட்றதுக்கு வீட்லேயே நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். சூடான இட்லி வச்சு நம்ம சிக்கன் குழம்பு இப்படி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.